கண்ணா உன் சந்நிதியில் நான் இடம் பெற வேண்டும் கருணையுடன் எனக்கு அருள்வாய் காலடியில் நான் இருக்க காலமெல்லாம் துழுதிருக்க தொழுதிருக்க தகுதியை எந்தனுக்கு கைகளில் தவழ்ந்திருக்க புண்ணியம் செய்ததென்ன காட்டிலே வாழ்ந்தது வீட்டினை விட்டு வந்து கஷ்டமிகேற்றதனை உணர்ந்தேன் அங்கம் எல்லாம் சீவி சீவி அறுத்தனர் துண்டு துண்டாய் அனலில் இட்டு அதை வாட்டி துளைத்தனர் உடல் முழுதும் சகித்தது அத்தனையும் கிடைத்தது கண்ணாவும் ஸ்பரிசம் தன்னையே எரித்துக்கொண்டு சந்நிதியில் ஒளிபரப்பும் என்னை விலக்கதனை பார்த்தேன் ஆயுள் உள்ளவரே ஆண்டவனின் சேவை செய்யும் அருங்குணம் தேவை என்று உணர்ந்தேன் முதுபத்தீரிவதென்ன அதற்கு தகுதி என்ன உணர்ந்திட நானும் கொஞ்சம் விழைந்தேன் கொண்டு தருவது நறுமணத்தை தியாகமே தகுதி என்று உணர்ந்தேன் பற்றியது கற்பூரம் சுற்றியது தட்டோடு காட்டியது உன்னுறுவை கண்ணா எரிந்தது கற்பூரம் எது தெரிந்தது தேவையான தகுதி தெரிந்தது தேவையான தகுதி